தினத்தந்தி நாளிதழ் T N P S C group four model questions topic பொதுத்தமிழ் இலக்கணம். இலக்கண குறிப்பு தருக. தடவரை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ உரிச்சொல் தொடர். தளை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏழு. செய்யுளில் அருகருகே வரும் சீர்களுக்கு இடையே உள்ள பிணைப்பு தான் தளை எனப்படும். அதோட ஏழு வகைகள் என்னென்னு பார்த்தோம்னா, நேரொன்று ஆசிரியத்தளை, நிறையொன்று ஆசிரியத்தளை, இயற்சீர் வெண்டளை, வெண்சீர் வெண்டளை, கலித்தளை, ஒன்றிய வஞ்சித்தளை, ஒன்றாத வஞ்சித்தளை. நீ அதை கொடு எவ்வகை தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் சி கட்டளை தொடர். அகரவரிசைப்படுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி இசைவு, இமிழ்தல், சபலை, துகளம், துவணம். பொறுத்துக. முதல் வேற்றுமை, முதல் வேற்றுமை இல்லை. இரண்டாம் வேற்றுமை ஐ. மூன்றாம் வேற்றுமை ஓடு. நான்காம் வேற்றுமை கு. Answer option D. வேற்றுமை உருபுகள் என்னென்ன நமக்கே தெரியும். ஐ, ஆல், கு, இன், அதுக்கண். முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ. மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், ஆண், ஒடு, ஓடு. நான்காம் வேற்றுமை உருபு கு. ஐந்தாம் வேற்றுமை உருபு இன். ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஆது, அ. ஏழாம் வேற்றுமை உருபு கண். எட்டாம் வேற்றுமை உருபு அதுக்கு உருபு கிடையாது. எட்டாம் வேற்றுமை உருபை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி சொற்பொருள் பின்வரு நிலை அணி. அதாவது இந்த குறளோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா, ஒருவரோட குணங்களையும் ஆராயணும், குற்றத்தையும் ஆராயணும். அதில் எது மிகையாக இருக்குன்னு ஆராய்ஞ்சு அவரை பற்றி தெளிவான ஒரு முடிவுக்கு வரணும். அப்போது இங்கே வந்து இங்கே வந்து நாடிங்கிற சொல் வந்து ஒரே பொருளில் ஆராய்ந்து ஆராய்ந்துன்னு பலமுறை வந்திருக்கு. அதனால் இது வந்து சொற்பொருள் பின் வருநிலை அணி. பெருமைக்கும் ஏனைய சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். இப்பாடலில் பயின்று வரும் அணி யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏகதேச உருவக அணி. செயலை வந்து உரைகளோட உருவகப்படுத்திட்டு வள்ளுவர் வந்து பெருமைகளையும் சிறுமைகளையும் உருவகப்படுத்தலை. இவ்வாறு ஒன்றை உருவகப்படுத்திட்டு மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி. பொறுத்துகளை குறுக்கம் கொடுத்துருக்காங்க. குறுக்கம்னா குறுகி ஒலிப்பது. குறுக்கம் வந்து நான்கு வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். பொதுவாக ஐ என் ஐ என்ற உயிர்நெடில் வந்து தனித்து ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். அது சொல்லோட முதலிலும் இடையிலும் இறுதியிலையும் வரும்போது குறைந்து ஒலிக்கும். இதான் ஐகார குறுக்கம். ஆன்சர் வந்து ஐகார குறுக்கம் தலை, தலைவன்.
ஔகார குறுக்கம். ஔ என்ற எழுத்து வந்து தனியே ஒலிக்கும் போது இரண்டு மாத்திரை அளவு ஒலிக்கும். இது வந்து ஒரு சொல்லாக அமையும் போது ஒன்றரை மாத்திரையாக தான் ஒலிக்கும். இது சொற்களோட முதல்ல மட்டுமே வரும். இங்கே வௌவால். அடுத்து மகர குறுக்கம். இம் என்ற மெய்யெழுத்து வந்து அரை மாத்திரை அளவுலேருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிப்பது தான் வந்து மகர குறுக்கம். இங்கே வந்து மருண், அதாவது இன்னும் அடுத்து வர மீம் வந்து அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக வந்து ஒலிக்குது. ஆயுத குறுக்கம். அகு வந்து தனக்கு அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக வந்து ஒலிக்குது. இதுதான் ஆயுத குறுக்கம். கஹ்ரிது பிரிச்சோம்னா கல் ப்ளஸ் தீது. இது அதோட அரை மாத்திரை அளவிலிருந்து கால் மாத்திரையாக ஒலிக்குது. Answer option A. சால தவ முதலிய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். பொறுத்துக. ஓரெடுத்து ஒரு ஒரு மொழி கொடுத்துருக்காங்க. தா தாவுதல், கா சோலை, வே மறை, ஏ அம்பு. யானை புக்க புலம் போல. இவ்வுவமைக்கு பொருத்தமான தொடர். ஆன்சர் ஆப்ஷன் பி தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது. யானை புக்க புலம் போல மீனிங் பார்த்தோம்னா நெல் விளைந்ததுக்கு அப்புறமா அந்த சோர் அந்த அரிசியை வந்து சோறாக்கி கவலமாக கொடுத்தோம்னா யானை வந்து அதை சாப்பிடும். ஆனால் அந்த யானையை வந்து வயலுக்கு வயலுக்குள்ளே விட்டு பயிரை மேயுமாறு விட்டோம்னா அது நூறு ஏக்கராக இருந்தாலும் அதோட வாய் வாய்க்குள்ளே போகிற நெல்லை விட அதோட கால்பட்டு கசங்கும் கதிர்கள் தான் வந்து மிகுதியாக இருக்கும். அப்போ அதான் தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது. உயிரெழுத்துக்களில் எத்தனை எழுத்துக்கள் குறுகி ஒலிக்கும் தன்மை உடையது? அதாவது உயிரெழுத்துக்களில் குறில் எழுத்துக்கள் தான் வந்து குறுகி ஒலிக்கும். அப்போ ஆன்சர் ஆப்ஷன் டி ஐந்து. முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள். அவை எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் டி உயிரெழுத்து பன்னிரெண்டும் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் முதல் எழுத்துக்கள். இதனை சார்ந்து வர எழுத்துக்கள் தான் வந்து சார்பெழுத்துக்கள் எனப்படும். அதோட பத்து வகைகள் என்னென்னு பார்த்தோம்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபெடை, ஒற்றளபெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். பொறுத்துக. டச் ஸ்கிரீன் தொடுதிரை, சர்ச் என்ஜின் தேடுபொறி, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு. Answer option D. ஆ ஓ என்னும் எழுத்துக்கள் மொழியில் எங்கு வரும்? ஆன்சர் ஆப்ஷன் பி இறுதியில்.
மயங்கொலிகளாக வரும் எழுத்துக்கள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி எட்டு. ஒரே மாதிரி ஒலிப்பையும் முற்றிலும் வேறுபட்ட பொருளையும் கொண்டது தான் மயங்கொலி எனப்படும். மயங்கொலி எழுத்துக்கள் என்னென்னு பார்த்தோம்னா ந, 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 ர, ர, ல, ழ, ள. இவைதான் மயங்கொலி எழுத்துக்கள். வறண்ட வாழ்வு துளிர்க்க மழை போல் வந்தாய் நீ. இதில் அமையப்பெற்றுள்ள உத்தி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பயனுவமை. கழுதையார் வருகிறார் இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வழுவமைதி யாது? திணை வழுவமைதி. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என வினவுதல் எவ்வகை வினா? ஆன்சர் ஆப்ஷன் டி ஐய வினா. இதுவா அதுவா அப்படி வர வினா வந்து ஐய வினா. ஓரெழுத்து ஒரு மொழி மா என்ற சொல்லின் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். மேன்மை, வயல், வண்டு. பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க. பறவை, புணரி, வாரணம், ஆர்கலி. இந்த மூன்று சொற்களுமே வந்து கடல் அப்படிங்கிற சொல்லை வந்து பொருளை வந்து உணர்த்துது. இந்த பறவைங்கிறது வந்து பறவை தான் வந்து கடலை குறிக்கும். இந்த பறவை இந்த பறவை வந்து பறக்கும் பறவையை குறிக்கும். பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. பொறுத்துக. இனிய காட்சி. பெயரடை தொடர். பெயரடை தொடர்னா பெயர் சொல்ல வர்ணிக்க வல்லது பெயர் பெயரடை தொடர். நண்பா கேள் விழித்தொடர். விழினா அழைத்தல். ஒருவர் அழைத்தல் பொருளில் வருவது விழி எனப்படும். அவ்வாறு விழி ஏற்கும்போது பெயர்ச்சொல்லோட கடைசி எழுத்து நீண்டு ஒலிக்கும். இது விழித்தொடர். மன்னன் வந்தான் வினைமுற்று தொடர். நன்கு பேசினான் இது வினை அடைத்தொடர். வினை அடைத்தொடர்னா வினை சொல்ல வர்ணிக்கக்கூடியது. அதாவது பெயரடை தொடர் வந்து அட்ஜெக்டிவ், வினையடை தொடர் வந்து அட்வர்ப். ஆன்சர் ஆப்ஷன் சி. பொறுத்துக. பொறிப்பு இன்ஸ்கிரிப்ஷன், கல்வெட்டியல் எபிகிராஃபி, நடுகல் ஹவுஸ்டோன், அகழாய்வு எக்ஸ்கவேஷன். Answer option A. பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையால் அணையும் பெயரை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி பெறுபவன். பிரித்தெழுதுக. பரித்தியாகம். ஆன்சர் ஆப்ஷன் சி பரி கூட்டல் தியாகம். வேறொரு பாயம் பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி வேறு கூட்டல் ஒரு கூட்டல் உபாயம். அஃதொருவருக்கு பிரித்தெழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ அஃது கூட்டல் ஒருவன் கூட்டல் கு.
சந்திப்பிழையை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி நாட்டுப்பற்றை குழந்தைகளுக்கு புகட்ட பாரதியின் பாடல்கள் உதவும். சந்திப்பிழையை நீக்குக. ஆன்சர் ஆப்ஷன் சி தட்டு தடுமாறிச் சென்ற முதியவருக்கு உதவினான். உ ஓரெழுத்து ஒரு மொழி காண்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடல். அகர வரிசைப்படி சொற்களை அமைக்கவும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கஞ்சம் கொஞ்சம் தஞ்சம் பஞ்சம் மஞ்சம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான விடையை தேர்க. கலை ஆடல் களை நீக்கு கழை மூங்கில். Answer option B. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. உண். ஆன்சர் ஆப்ஷன் ஏ உண்டு. வினையெச்ச சொற்களோட விகுதி வந்து ஊ அல்லது ஈல முடியும். இதை வச்சு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். பிரித்தெழுதுக. செழுங்கனி தீஞ்சுவை. ஆன்சர் ஆப்ஷன் டி செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீ கூட்டல் சுவை.